Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இதை சம் பாருங்க. An aluminium sphere of radius twelve centimeter is melted to make a cylinder of radius eight centimeter. Find the height of the cylinder. பன்னிரெண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு அலுமினிய கோளம் உருக்கப்பட்டு எட்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றப்படுகிறது. உருளையின் உயரம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கக்கூடியது இன்னொரு ஷேப்பா வந்து உருக்கப்பட்டு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாலே இது வந்து இங்கிலீஷ்ல வந்து மெல்டட் அண்ட் கேஸ்டட் அப்படின்னு கொடுத்துருப்போம். அப்படி வந்தாலே வா ரெண்டோட வால்யூம் வந்து ஈக்குவலாக இருக்கும். இப்போ நம்ம அலுமினியம் அலுமினியம் வந்து ஸ்பியரில் இருக்கு. ஸ்பியரோட வால்யூம் ஃபார்முலா வந்து என்ன? Four by three into pi into r cube, four by three pi r cube. இதோட சிலிண்டரோட வால்யூம் வந்து ஈக்குவலாக இருக்கும். சிலிண்டரோட வால்யூம் வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்பியரோட ரேடியஸ் வந்து டுவெல் சென்டிமீட்டர். இந்த பை இந்த பை கேன்சல் பண்ணிடலாமா? ஃபோர் பை த்ரீ இன்டு ஸ்பியரோட ரேடியஸ் வந்து twelve centimeter, twelve into twelve into twelve is equal to r square. Radius வந்து எட்டு சென்டிமீட்டர், எட்டு இன்டு எட்டு இன்டு ஹெச். ஒரு நாலு இரண்டு எட்டு, மூணு பன்னிரெண்டு, நாலு எட்டு, மூணு நாலு பன்னிரெண்டு, மூணு மூணு கேன்சல் பண்ணிடலாம். இந்த நாலு கேன்சல் பண்ணிடலாம். பன்னிரெண்டு இன்ட்டு மூணு முப்பத்தாறு. So height is equal to thirty six. Check பண்ணலாம் ஆப்ஷனை. நான் கொடுத்துருக்காங்க தேர்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர். அவ்வளோதான்.